இது திருப்பணுமா?
புலி பார்க்கலாம்.
புள்ளி எல்லாம் வேண்டாம் நடா.
போ போ.
ஒரு வண்டி வருது.
ஒரு வண்டி வருது. நீ நடுரோட்ல நின்னுட்டு இருக்கியா?
கால் தர போக மாட்டான், நகர மாட்டான்.
நம்ம திருப்பி நிறுத்திடலாமா?
அவன் பாரு எப்படி நிக்கிறான்னு.
ஏய் இரு காரு.
சொல்லிருங்க மச்சான், சீ சொல்லிருங்க அண்ணா, அவன் பாட்டுக்கு போயிட.
யானை நிக்குது.
லெஃப்ட் விட்டு லெஃப்ட் போட்டு லெஃப்ட் போட்டு
யா நம்மள போக சொல்றான். பட்டு பட்டு வேண்டாம்.
லெஃப்ட் விட்டுறான்.
லெஃப்ட்
நடுவில் திரும்பிட்டு ஓடி வருமோன்னு பயமா இருக்குது.
ஏய் நீ லெஃப்ட் விட்டுல.
ஆமா பட்டு பட்டு அது
ஐயோ, நடு ரோட்ல நிக்குது. யானை நிக்குது, போக வேண்டாம்.
அம்மா அவங்களுக்கு தெரியும். பட்டு பட்டு அது கிராஸ் ஆகுது, எதுவும் பண்ணாத.
இரு இரு கிராஸ் ஆகுது கிராஸ் ஆகுது இரு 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 கிராஸ்.
ஆ சாயிடுச்சு.
இல்ல அது ஸ்ட்ரெயிட்டா ரோட்டை பார்த்து வருது.
இல்லை இல்லை
ரோடு பார்த்து வந்தா என்ன பண்ணுவோம்?
ரோட பார்த்து வந்து ரிவர்ஸ் எடுக்க வேண்டியதுதான்.
வருது.
பட்டு ரோட்டை பார்த்தா வருது, நம்மளை பார்த்தா வருது.
போ
பின்னாடி வண்டி வேற நிக்குது.
ஏய் அது விளாட்டு காமிக்குதுப்பா அது.
ஏன் அது இதுலயே நிக்குது, வேணும்ட்டே நிக்குது,
அதான் வேணும்னே அது நிக்குது.
திருப்பிடலாம் நான் வேண்டாம்
வேணும்னே ரோட்ல ஏறி நிக்குது பாரு, வண்டி வரத பார்த்து.
வேணா வழிவிட அவங்களே போட்டும்.
ஆ
அவங்க
போக
லெஃப்ட்
அவங்களுக்காக
மாட்டாங்க
இறக்கிற அவங்க போயிட்டு.
இல்ல அவங்க இல்லைங்க.
அவங்க. நமக்கு நமக்கு அவங்க பயந்து தான் நம்ம பின்ன வண்டி பின்னாடி நிக்கிறாங்க.
திருப்பிடலாமா?
ஆ
திருப்பிடலாம் கண்ணு. அம்மா கொஞ்சம் கேளுங்க, உசுறு வச்சு விளையாடாத சூடு.
பின்னாடி பின்னாடி வண்டி வருது.
ஒரு வாரம் தான் வச்சுதாங்க எல்லாம் காதுக்கு வந்து காதுக்கு வந்து
காலி பண்ணியா
நீ நீ கொஞ்சம் ஒட்டி நிப்பாட்டு பட்டோ.
யானையா
ஏ லூசு, பின்னாடி வண்டி நிறைய வருது, அவங்களா போட்டோம்.
நீ வழி விட்டுரு, அவங்க போன போட்டோம்.
அவங்க பட்டு வருது, பட்டு பட்டு வரான் பட்டு அவன்.
வண்டி திருப்பி திருப்பி
வண்டி பின்னால எடுங்க.
இல்லை இல்லை அது போகுது போகுது போகுது.
போல வருது பின்னால சொல்லுங்க, கை காட்டு பின்னால.
வருது, ரோட்ல தான்
ஆனை வர்ற ஆனை.
இல்ல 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 இல்ல
ஏய் அது சென்டரில் நிற்கிதுப்பா அது.
இருங்க, பயப்படாதீங்க. ரோட்டுக்கு நடுவில் நிக்குது.
திரும்பி நின்றுச்சு அது.
வரணும்னா அது வருது.
நீ ஒழுங்கு ஒதுக்கி அவங்களுக்கு இடம் இருக்குது,
பின்னாடி போகலாம்.
சாணி போடுது பாரு. எங்க போய் சாணி போடுதுங்க?
போறோம்னா போய்க்கலாம்.
அவங்களே யானை நிற்குதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாங்க.
இல்ல அவங்க போறந்தாலும் அவங்களுக்கு இடம் இருக்குது, போய்க்கலாம்.
ஆ
போக மாட்டாங்க.
போகாது அது வண்டி போகாது, அங்கே போகாது.
போக மாட்டேன். எப்படி இதை விட சின்ன வண்டி அது. நீங்க வந்து எங்க வந்து சாணி போடுவீங்க?
அது நமக்கு விளையாட்டு காட்டிட்டு இருக்குது.
ஆமா
என்ன மீறி நீங்க போயிருவீங்களா அப்படின்னு கேக்குது. பின்னாடி பெரிய வண்டி வருது.
அவன் நம்மளை அழைச்சி விடுவோம்.
அவங்க போறதுக்கு கேக்குறாங்க.
ஆமா பட்டு பின்னாடி வண்டிக்காரன் அவங்க கேக்குற கை காட்டுறாங்க பட்டு போ போறக்கு.
என்னன்னு
யாரு நம்மளேவா?
மூணாவது வண்டி
அவன் போறான்.
நிப்பாங்க பாரு.
பாரு எப்படி போறாங்க.
திறந்து ஏ ரோட்டுக்கு வந்துருச்சு.
இரு இரு, நீ போகாத.
ரோட்ல தான் நிக்குது அது.
அவங்களாம் மறைச்சிருக்காங்க தாங்க சுத்தியும்.
அங்க பாரு எப்படி வருதுன்னு.
ரிவர்ஸ் எடுத்தான்.
எப்படி வருது பாரு அது.
நீ
ஏய் அது விளாட்டு காமிக்கிறது.
அது நடு ரோட்டுல
அங்க வேற எப்படி வருதுன்னு.
ராஜா
ஏய், செமையாப்பா, எவ்வளவு தைரியமா நிக்கிறானுங்க பாரு.
அவனுங்களுக்கு சுத்தி மறைச்சிட்டானுங்க தானே.
ஆ?
ஆமா,
நிப்பாட்டினா அது பாட்டுல போயிடும் நினைக்கிறேன்.
போகுது.
அங்க பாருங்க இறங்குது.
அப்படியெல்லாம் அது போகாது பட்டோ.
அவன் பாரு எங்க நிப்பாட்டி வச்சுட்டு இருக்காங்க.
அவனுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவன் பண்றான்.
தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு.
பயந்து போகுது பாரு அது.
ஏய் இல்ல பட்டு, ஐயோ அது மா- ஒரு மாதிரி பண்ணுது பாரு.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குதுங்க.
படம் பிடிக்குது.
நம்ம வண்டி போய்
வேண்டாங்க, நீ
பின்னாடி
மாட்டோம்.
போயிடாத, நீ போயிடாத.
போனா
வண்டி வேணா முன்னாடி இருக்கிற வண்டி வேணா விட்டுரு, நமக்கு சேஃப் இல்லை.
ஏய் சும்மா
பட் அது ரொம்ப பக்கத்துல இருக்கு பட்டு நமக்கு.
சரி சரி, திருப்பி இல்லைன்னு போயிடலாம்.
அவங்களுக்கு வேணா வழி விடு.
அவங்களுக்கு வேணா வழி விட்டுரு, அவங்க போறாங்களாமா.
லெஃப்ட் விட்டுரு, வெளியே விட்டுரு. லெஃப்ட் இப்படி வா, இப்படி லெஃப்ட் வா.
ம்
லெஃப்ட் இறக்கிடுறா.
போயிடலாம். ஆ போ.
அவங்க ரொம்ப நேரம் வெறுத்து போய் நிற்கிறாங்க, அவங்க போட்டோம்.
ஆ ஆ அவங்க போட்டு விட்டுரு.
ஏன்னா நம்ம அங்கேயும் போய் இதே மாதிரி ஆனந்தா என்ன பண்ணுவோம்?
நாங்கள் ஒதுக்கி நிப்பாட்டு, இல்லைன்னா அவங்க போட்டோம். இல்லைன்னா திருப்பிடு.
நம்ம வண்டி தான் பார்த்து நிக்குதுடா.
ஆமா, அது நம்மளதான் ஒன் வண்டியவே தான் பாத்துட்டு இருக்கு.
நீ ஒரு எட்டு வச்சா வந்துருந்தாங்க. நீ வண்டி ஒன்று திருப்பு.
கோவமாயிடுச்சு.
ஒதுக்கி நிப்பாட்டி வச்சு
கோவமாயிடுச்சு, ஏன்னா அந்த ஜீப்காரங்க கோவப்படுத்திட்டாங்க.
கோவம் வந்துருச்சு நாங்க அந்த ஜீப் போச்சுல.
பட் நீ கொஞ்சம் இந்த சைடு திருப்பி நிப்பாட்டு பட்டு, நம்ம அந்த சைடு போகவே வேண்டாம் பட்டு, திருப்பிட்டு போலாம் பட்டு, சொன்னா கேளு.
திடீர்னு வந்துருச்சுன்னா ரொம்ப தங்கம்.
வேண்டாம்.
போயிடலாமா?
டக்குன்னு போ, டக்கு.
வேண்டாம் பட்டு, திரும்புது திரும்புது பட்டு, நம்ம திருப்பிட்டு போயிடலாம் பட்டு, வேண்டாம் பட்டு.
எப்படி வருது பாரு.
வேண்டாம் போயிடலாம் தங்கம்,
என்னென்ன பண்ணலாம்?
போயிடலாம், திருப்பி போயிடலான்ட்டு.
ஆ என்ன பண்ணலாம்? திருப்பிடலாமா இல்ல?
சாத்தி.
அப்பா
டாடா,
அண்ணா.
எவ்வளோ பெருசு அப்பா.
பாய் பாய்.
இங்க வேற எங்க வந்து சாமி போட்டு ஆட்டம் காமிச்சிட்டு போகுது பாத்தீங்களா? இதா.